அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது நாலடியாறு. நம்ம ஒரு இருபத்தைந்து கேள்விகள் முதல் ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருந்தோம். அதனுடைய ANSWER தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். திருக்குறளுக்கு அடுத்த முதல் கேள்வி பாருங்க. திருக்குறளுக்கு அடுத்த புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்த புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னா நாலடியார் தான். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். நாலடியார்ல எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நாற்பது அதிகாரங்கள் உள்ளன. நாற்பது அதிகாரங்கள் உள்ளன. நாலடியார் எத்தனை இயல்களை உடையது? பனிரெண்டு இயல்கள் இருக்குது. நாலடியார்ல இயல்கள் வந்து பனிரெண்டு. அதை தொகுத்தவர் யார்? நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். நாலடியாரை தொகுத்தவர் பதுமனார். ஆறாவது கேள்வி, நாலடியாரை இயற்றிய சமண முனிவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? நாலடியாரை வந்துட்டு சமண முனிவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அவங்க எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஸோ அது வந்து பாண்டிய நாட்டை சார்ந்தவர்கள். எந்த நாடு? பாண்டிய நாடு. ஏழாவது கேள்வி, நாலடியார் எந்த பா வகையை சார்ந்தது? ஸோ பா வகையில வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா நான்கு வகைகள் இருக்கு. அது இது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டா வெண்பா என்ற பா வகையை சார்ந்தது. எந்த நூலு? நாலடியார். இதனுடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள் அடி நானூறு. நாலடி நானூறு, அதுதான் நாலடியார். நாலடியார் நூலினுடைய ஆசிரியர் யார்? நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதனுடைய ஆசிரியர் சமண முனிவர். நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர். ஒன்பதாவது கேள்வி. பத்தாவது கேள்வி, பெருமுத்திரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்த நூல் எது? நாலடியார். பெருமுத்திரையர்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்த நூல் நாலடியார். ஓகே, அடுத்து பாருங்க பதினோராவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. நாலடியார். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று நாலடியார். இந்த நூலுக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். நாலடியாருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர் வேளாண் வேதம். பதிமூன்றாவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் எதுதான் அப்படின்னா இந்த நாலடியார் தான். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே தொகை நூல் எதுனா நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படக்கூடிய ஒரு நீதி நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம் என்று சொல்லக்கூடிய நாலடியார் தான். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படக்கூடிய ஒரு நீதி நூல் எது அப்படின்னா வேளாண் வேதம். வேளாண் வேதத்துக்கு நாலடியாரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதனால திருக்குறளுக்கு அடுத்தபடியா நீதி நூல்களே போற்றக்கூடிய நூல் தான் இந்த நாலடியார். நாலடியார்ல அதிகாரம் வகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதுமனார். சரிங்களா, பதுமனார். நாலடியார்ல அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். அடுத்தது பதினாறாவது கேள்வி, நாலடியாரை முப்பாலாக வகுத்தவர் யார் அப்படின்னா தருமர். நாலடியாரை முப்பாலாக வகுத்தவர் தருமர். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா நாலடியார். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படக்கூடிய நூல் நாலடியார். நம்ம பெருமுத்திரையர்கள் பத்தி பார்த்தோம் இல்லையா?
அவங்க எந்த நூற்றாண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு. இவங்க தஞ்சை பகுதியை ஆண்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. பெருமுத்திரையர்கள் ஏழாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி. நாலடியாரில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நானூறு பாடல்கள் இருக்குது நாலடியார்ல. நாலடியாரில் உள்ள பொருட்பாலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? ஸோ நாலடியார்ல பொருட்பால் இருக்கு இல்லையா, அதில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டா இருபத்தி நான்கு. செய், இருபத்தி ஓராவது கேள்வி. செய் அப்படின்னா வயல், செய்யினா வயல். இருபத்தி ரெண்டு, பாலின் குறுகின் பாலுன் குறுகின் தெரிந்து இப்பாடலடி எந்த நூலில் உள்ளது? நாலடியார். விச்சை என்பதன் பொருள் எது? கல்வி. விச்சைனா கல்வி. நாலடியார்ல இன்பத்து பாலில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று. நாலடியார்ல இன்பத்து பாலில் உள்ள இயல்கள் மூன்று. இதுல பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்கன்னு கேட்குறாங்க. ஸோ இதுல நாலு பதில்களுமே நாலடியாரை குறித்து தான் சொல்லப்படுது. அதுல எது பொருந்தாதுன்னு கேட்குறாங்க. நாலடியார்ல அறம், பொருள், இன்பம்னு மூன்று பகுதிகள் இருக்குது. இயற்றியவர் நல்லாதனார். நாலடியாரில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. நாலும் ரெண்டும் சொல்லு குருதி என்பதில் நாலு என்பது நாலடியாரை குறிக்கிறது. ஸோ அப்படின்னு நான்கு பதில்கள் இருக்குது. இதுல எது நமக்கு பொருந்தாது அப்படின்னு பார்த்தா முதல் பாருங்க, நாலடியார்ல அறம்பொருள் இன்பம்னு மூன்று பகுதிகள் இருக்குது. ஆமா இருக்கு, கரெக்டு. நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார். நாலடியாரை இயற்றியவர் நல்லாதனார் கிடையாது. நாலடியாரை இயற்றியவர் யாரு? சமண முனிவர்கள். அப்போ இதுதான் நமக்கு பொருந்தாத ஒரு பதில். அடுத்து மூன்றாவது பாருங்க, நாலடியாறில் நானூறு வெண்பாக்கள் உள்ளன. நானூறு வெண்பாக்கள் இருக்குதா? ஆமா இருக்கு. நாலும் இரண்டும் சொல்லு குருதி என்பதில் நாலு அப்படிங்கிறது எதை குறிக்குது? நாலடியாரை குறிக்கிறது. இரண்டு என்பது திருக்குறளை குறிக்குது அப்படின்றத நம்ம சொல்றோம். ஆஹ் அதே மாதிரி தமிழுக்கு கதி என்ன அப்படின்னா கம்பராமாயணம் திருக்குறளுன்றதை நம்ம பார்க்குறோம். அது மாதிரி நாலும் ரெண்டும் சொல்லு குருதி. ஸோ இதுவரையிலும் நம்ம ஒரு இருபத்தைந்து கேள்விகள் நம்ம தினம் ஒரு தேர்வு அப்படின்றதுல நம்ம பார்த்தோம். ஆஹ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு நாலடியாரை நாலடியாரில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு இதுதான் நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? கேள்விகள் அடுத்த வீடியோவில் நமக்கு அடுத்து ஒரு இருபத்தைந்து கேள்விகளோ அல்லது ஒரு ஐம்பது கேள்விகளோ நம்ம பார்க்கலாம். நிறைய கொஞ்சம் சிலபஸும் போட வேண்டியிருக்கிறதுனால நம்ம சிலபஸை மெயினாக போட்டுட்ருக்குறோம். அதனால் டெஸ்ட்டு வந்து நடுப்புற நடுப்புற டைம் கிடைக்கும்போது டெஸ்ட்டு போடுவோம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரிவிஷனுக்காக நீங்கள் தாராளமாக நீங்கள் எபினேசர் டிஎன்பிஎஸ்சி அகாடமியை வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, நாலடியாரில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் பன்னிரெண்டு இயல்கள். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து அதிகாரங்கள் வந்து நாற்பது அதிகாரம். So thank you thank you so much for வாட்சிங். இருபத்தைந்து கேள்விகளுக்கான பதில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் இதை அந்த கேள்விகளை இது பார்க்கலன்னா இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நீங்கள் கேள்விகள் பாருங்கள். அதுலேயே டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய பிடிஎஃப் லிங்க் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் என்ன செய்யலாம், அந்த கேள்விகளை எழுதி பார்க்கலாம். நன்றி.